It's about சினிமாவில் எந்த வீடியோ நினச்சி பார்க்க பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் நைனோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து ஏகப்பட்ட ட்விஸ்ட்டுகள் வந்து நடந்துட்டுருக்கு. ஒரு பக்கம் விஜே பார்வதியும் வி திவாகரும் வந்து சண்டை போட்டு இப்போ லிட்டரலாக வந்து பிரிஞ்சதை பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி அதே கேங்கில் இருந்த Kalaiyarasan வந்து இப்போ ஒரு ட்விஸ்ட் அடித்து இப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. விஜே பார்வதிக்கு அகேன்ஸ்டாகவே வந்து அவர் ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து கனிக்கிட்ட வந்து இதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து இந்த மாதிரி கிச்சனில் வந்து அன்றைக்கி வந்து ஒரு நாள் உட்காந்தாங்களா, அன்றைக்கி நான் கிச்சன் டீமில் தான் இருந்தேன். பட் நான் அவங்க கூட பேசிகிட்டு இருக்கிறனால எனக்கு சொல்ல முடியலையே, இறங்குங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு கில்ட்டியாக இருந்தது. அதே மாதிரி விஜய் விஜய் சேதுபதி வந்து வாரம் வாரம் ஏதாவது ஒரு டைட்டில் கொடுத்து இது யாருக்காவது கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது எனக்கு முதல்ல வரக்கூடிய ஒரு நேமே வந்து அவங்க நேம் தான். ஆனால் அதையும் வந்து என்னால் சொல்ல முடியாமல் ஒரு கில்ட்டாக வந்து எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் வந்து எனக்கு அவங்கள சொல்லணும்னு தோணுது. பட் வந்து இந்த மாதிரி இருந்தனால எனக்கு வந்து முடியல. ஸோ அதுக்கான ஒரே சொல்யூஷன் என்ன அப்படின்னா, நான் கேம் என் கேமை நான் ஆடணும் அப்படின்னா அதிலிருந்து எனக்கு வெளியே வரணும் அப்படின்றது தான் நான் முடிவு பண்ணேன். ஸோ நான் இப்போ வந்து இண்டிவிஜுவலாக இருக்கேன். நான் வந்து கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறவங்கள கேள்வி கேட்குறேன், எங்கே பேசணுமோ பேசுகிறேன், யார்கிட்டையும் பெர்மிஷன் கேட்கணும் அப்படிங்கிறத ஒரு அவசியம் இல்லாமல் நான் வந்து தைரியமாக இருக்கேன். இப்போது நான் யாருக்கும் வந்து இப்போ பயந்து இருக்க தேவையில்ல. ஸோ நான் வந்து எல்லாத்துக்கும் வந்து இவங்க சொல்கிறதுக்கெல்லாம் மண்டையாட்டிட்டுலாம் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து Kalaiyarasan வந்து கனியக்கா கிட்டே வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ Kalaiyarasan ஒரு பக்கம் புரிஞ்சிக்கவே முடியல. ஸோ அவர் இந்த வாரத்துக்கு மேலே இருந்தார் அப்படின்னாவே அது பெரிய விஷயம் தான். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இப்போ Kalaiyarasan வந்து Vj Parvathy பற்றி சொன்னது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.